ஹலோ மக்களே, இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன குழம்பு செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உருண்டை குழம்பு தான் செய்ய போகிறோம். தஞ்சை மாவட்டங்களில் வாரத்தில் ஒரு நாளாவது வச்சுருவாங்க. அந்த மாதிரி ஒரு குழம்பு தான் நம்ம செய்ய போகிறோம், உருண்டை குழம்பு. இதுக்கு வந்து நான் துவரம்பருப்பு ஊற வச்சு அரைச்சி வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் நம்ம அந்த வடைக்கு மாதிரி சோம்பு, வெங்காயம், சின்ன வெங்காயம் இது எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் பூண்டும் சேர்த்துக்கிறோம். ஏன்னா துவரம்பருப்பு வாயுங்கிறதுனால நம்ம பூண்டு சேர்த்துக்கிறோம். இதில் கொஞ்சம் நான் முருங்கைக்கீரை சேர்த்துக்கிறேன். நான் மட்டும் இல்லை, எல்லாருமே சேர்த்து தான் செய்வாங்க முருங்கைக்கீரை. கிட்டத்தட்ட வடை மாதிரி தான். இப்போ இதை நம்ம வந்து பிசைஞ்சு உருண்டை ஆக்கிக்குவோம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம். இதுக்கு உப்பு தேவை கிடையாது, ஏன்னா குழம்புல போடும்போது அதுவே உறிஞ்சிக்கும். இருந்தாலும் லைட்டாக கொஞ்சம் ருசிக்காக சேர்த்துக்கிறோம். கரண்ட் இல்லை, அதனால் வெளிச்சம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இப்போ இந்த உருண்டையை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வேக வைக்காமல் குழம்பு கொதிக்கும்போது அப்படியேவும் போடலாம். ஆனால் அது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடையாது. ஒரு மாதிரி அந்த துவரம்பருப்பு அப்படிங்கிறதுனால ஒரு மாதிரி கொஞ்சம் ஒரு வளவளப்பு இருக்கும். இப்போ வந்து கடலைப்பருப்பு அப்படின்னா அந்த வளவளப்பு இருக்காது. ஆனால் துவரம்பருப்பில் செய்யும்போது கொஞ்சம் ஒரு வளவளப்பு தன்மை இருக்கும். எத்தனை பேர் இதை கவனிப்பீங்கன்னு தெரியல, கவனிச்சிருந்தா தெரியும். ஒரு வளவளன்னு இருக்கும். அதனால நம்ம அவிச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து தனியாக கொஞ்ச நேரம் அவிச்சிட்டு குழம்பு கொதிக்கும்போது போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த தண்ணியில் நாம் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு மூடி போட்டு மூடிக்குவோம். மூடி வச்சுருவோம். இது வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துடுவோம். தேங்காய் அரைச்சிட்டு வந்தாச்சு. அந்த தண்ணியில் நம்ம கொஞ்சம் புளியை சேர்த்துக்குவோம். வெந்துருச்சான்னு பார்க்கலாம். வெந்துருச்சு. லேசாக வெந்தால் போதும். இந்த வளவளப்பு தன்மை இல்லாமல் துவரம்பருப்புக்கும் லைட்டாக வந்து வளவளப்பு தன்மை இருக்கும். சரி, இப்போ நம்ம எடுத்துகிட்டு குழம்பு தாளிச்சுக்கலாம். தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
தக்காளி, சின்ன வெங்காயம், பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த துவரம்பருப்போடு சேர்த்தோம் இல்லையா முருங்கைக்கீரை, அதில் கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சு, அதையும் நம்ம வந்து குழம்புல சேர்த்துக்க போகிறோம். எண்ணெய் சூடாயிருச்சு, வெந்தயத்தை சேர்த்துக்கலாம். வெந்தயம் பொன்னிறமாக வந்துருச்சு, நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி குழம்புக்கு வெங்காயம் ரொம்ப வதங்க வேண்டாம், நம்ம எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். குழம்பு மசாலா, மஞ்சள்தூள், நம்ம கரைச்சி வச்சுருக்கிற இந்த புளி தண்ணியும் சேர்த்துக்கலாம். இதோட அரைச்சி வச்ச தேங்காயும் சேர்த்துக்கலாம். ஒரு 4-5 கொதி வந்ததும் உருண்டையை சேர்த்துக்க போகிறோம். இந்த தேங்காயில் வந்து நான் சோம்பு வச்சு அரைச்சிருக்கேன். கொதிக்கட்டும். உப்பு போட மறந்துட்டோம், உப்பையும் சேர்த்துக்குவோம். குழம்பு கொதிச்சிருச்சு, வாசனையும் வருது. குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ நாம் வேக வச்ச உருண்டைகளை சேர்த்துக்கொள்ளலாம்.
இப்போ இதோடையும் நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கீரை இருக்கு இல்லையா மிச்சம், அதையும் சேர்த்துக்க போகிறேன். குழம்புல வந்து கீரை போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நிறையா இருந்தால் அதை பொரியல் செஞ்சிடலாம். கொஞ்சமாக இருக்கிறதுனால குழம்போட போட்டு கொதிக்க வச்சிருவோம். நல்லாயிருக்கும், நல்லா வாசமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அதாவது முருங்கைக்கீரை வந்து நல்லா இல்லாத குழம்புல கூட முருங்கைக்கீரையை போட்டோம் அப்படின்னா அந்த குழம்பு வந்து நல்லாயிருக்கும். முன்னாடியெல்லாம் அப்படி தான் செய்வாங்க. குழம்பு வந்து ரொம்ப தண்ணியாக இருக்குது, இல்லை கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மியாக இருக்குது அப்படின்னா இந்த முருங்கைக்கீரையை தான் உருவி போடுவாங்க, நல்லாயிருக்கும். குழம்பு ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து கரண்ட் இல்லை, இல்லைன்னா நல்லா பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் மக்களே, உருண்டை குழம்பு. குழம்பும் திக்காயிடுச்சு. இது தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது, திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம அதை இறக்கி வச்சு சாப்பிட்றலாம். உருண்டை குழம்பு வந்து நான் இப்படி தான் வைப்பேன், நீங்கள் எப்படி வைப்பீங்கன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான், சாப்பிடலாம். அருமையான உருண்டை குழம்பு ரெடி ஆகிடுத்து. சூப்பராக இருக்கும், வாசனையும் செம்மையாக இருக்குது. சாப்பிட்லாம். சாதம் சுட சுட சாதம், நம்ம வச்ச உருண்டை குழம்பு. இதுக்கு வந்து எந்த சைடிஷும் தேவை கிடையாது. இந்த உருண்டையை தொட்டுக்கிட்டே நாம் சாப்பிட்றலாம். வெளிச்சம் பத்தலை, இல்லைன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.